ஹலோ எஸ், வாழ்க வளமுடன். பத்ரிநாத் என்பது ஒரு இந்துக்களின் முக்கியமான இந்தியாவின் சிறப்பான தலம். இத்தலத்திற்கு ஒவ்வொரு ஆன்மீக பெரியோர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது வந்து செல்வார்கள். இந்த கோயிலில் நடக்கும் வினோதமான சம்பவங்கள் சிலவற்றை இப்பொழுது பார்ப்போம். ஒவ்வொரு வருடமும் இந்த விக்கிரகம் முழுவதும் நெய்யால் மூடப்பட்டு ஒரு பிளாங்கெட்டால் மூடப்படும். இவ்வாறு செய்த பின் இந்த கோவில் ஆறு மாதத்திற்கு மூடப்பட்டுவிடும். இப்பொழுதும் இங்கிருக்கும் பத்மநாபரின் விக்கிரகம் மிக மிக அதிகமான உஷ்ணத்தை வெளியிடும் தபஸ்தின் காரணத்தினால். அதனால் தினசரி சந்தன குழம்பை இந்த விக்கிரகத்தின் மேல் பூசுவார்கள். இங்கிருக்கும் நாரதகுண்டாவில் அட்லீஸ்ட் முந்நூறு விக்கிரகங்களாவது இருக்கும். ஆனால் அவை வெளிவரவில்லை இதுவரை. மூடப்பட்டிருக்கும் ஆறு மாத காலமும் தினசரி தேவதர்கள் தேவர்கள் வந்து இந்த கோவிலில் பூஜைகள் நடத்துவார்கள் என்பது சொல்லப்படுகிறது. ஆறு மாதம் கழித்து இந்த கோவில் திறக்கப்படும் பொழுது உள்ளிருக்கும் மலர்கள் எதுவும் வாடாமல் தீபமும் எரிந்து கொண்டிருக்கும். இந்த ஆறு மாதத்திற்குள் எந்த மனிதர்களும் இதற்குள் இருப்பதில்லை. மற்ற கோயில்களைப் போல் சங்கு முழக்கப்படுவதில்லை. ஏனென்றால் மத பிருந்தாதேவி இங்கு தவம் இருக்கிறதால் தவத்தை கலைக்க விரும்பாததால் இங்கு சங்கம் முழ முழங்கப்படுவது இல்லை. இந்த கோவில் சால் கிராமங்களின் மேல்தான் கட்டப்பட்டுள்ளது. இருப்பினும் எவ் எவ்வளவு பெரிய பூகம்பங்களும் இந்த கோவிலை அசைப்பதில்லை. இந்த மாதிரியான அதிசயங்களை நீங்கள் இன்றுதான் தெரிந்து கொண்டீர்கள் என்றால் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்தவும் மிகவும் நல்லதாக இருக்கும்.